அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான மகிழ்ச்சியான செய்தி, இனி அரசு ஊழியர்களுக்கு மட்டுமல்ல தனியார் ஊழியர்களுக்கும் மத்திய அரசின் மாஸ்டர் பிளான் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு மட்டுமே தற்போது ஓய்வூதியம் என்பது வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் இனி அனைத்து குடிமக்களுக்கும் புதிய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. தற்போது அமைப்பு சாரா தொழில்கள் எனப்படும் கட்டுமான ஊழியர்கள் உள்ளிட்ட தனியார் துறை டெலிவரி ஊழியர்கள் உள்ளிட்டோருக்கு எந்த பென்ஷன் திட்டமும் கிடையாது. எனவேதான் அனைத்து தரப்பினருக்கும் ஓய்வூதியம் கிடைக்கும் வகையில் யூனிவர்சல் பென்ஷன் ஸ்கீம் என்ற ஒரு புதிய திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வர உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பான ஆலோசனையில் தொழிலாளர் நலத்துறை அமைச்சகம் ஈடுபட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அனைத்து சம்பளதாரர்கள், சுய தொழில் செய்பவர்களுக்கும் இந்த பென்ஷன் திட்டம் பொருந்தும் எனவும் சொல்லப்படுகிறது. இந்த புதிய திட்டம் புதிய பென்ஷன் திட்டம் என்று அழைக்கப்படுகிறது. ஏற்கனவே உள்ள தேசிய பென்ஷன் திட்டத்திற்கு மாற்றாகவே அல்லது அதனுடன் இணைத்தோ இது கொண்டு வரப்படாது. இந்த திட்டம் முழுக்க முழுக்க விருப்பத்தின் அடிப்படையிலேயே இருக்கும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமே இதுவரை எந்த திட்டத்தின் கீழும் இணையாதவர்களை ஓய்வூதிய வரம்பிற்குள் கொண்டு வருவதாகும். இந்த திட்டத்திற்கான முன்மொழிவு ஆவண பணிகள் முடிந்த பிறகு சம்பந்தப்பட்ட தரப்பினுடன் கலந்து ஆலோசிக்கப்படும் எனவும் தெரிகிறது.